அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மிக சீரும் சிறப்புடன் வடக்குத்து நகர பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆங்க.
நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற திரு ராஜவேல் அவர்களை மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் ஊராட்சி செயலர், கணினி உதவியாளர்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் இப்பகுதி மக்கள்.
நவம்பர் வரை இந்த முகாம்கள் நடைபெற உள்ளது. அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாகவும் எளிமையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் கொண்டு சேர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதியிலும் நடைபெற உள்ளது.
கழக தொண்டர்கள், கழக தலைவர்கள் அனைவருக்கும், குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியர் ஐயா அவர்களுக்கும், என்னுடன் பணிபுரியும் காவல்துறை நண்பர்களையும் ஊடகத்துறை நண்பர்களையும் ஊர் பொதுமக்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற வருகை.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நாங்கள் எல்லாம் சென்று முதல்வரோடு அந்த நிகழ்ச்சியை நேற்று துவங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதை ஒட்டி முதல் நிகழ்ச்சியாக மாண்புமிகு முதல்வர் தமிழகம் எங்கும் அவர் ஆரம்பிச்சு வச்சிருக்கார். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நிகழ்ச்சியாக நம்ம கடலூர் மாவட்டத்துக்கே நம்ம.
தனுசு கொஞ்சம் கீழே இருக்கு, கீழே இருக்கு, கொஞ்சம் லைட்டாக கீழே இருக்கு.
ஒர்க் ஆகல.
மாற்றுத்திறனாளிகள்.